மகாராஷ்டிராவில் பாஜக வின் பண்ணுவாங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீட்ஸ் வின் பண்ணுவாங்கன்னு யாருமே நினச்சி பார்க்கலையே. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் மகாராஷ்டிராவோட தேர்தல் முடிவுகள் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி 220 சீட்ஸ் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் பயங்கர சந்தோஷத்தை துள்ளி கூச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புலையும் சரி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புலையும் சரி, என்ன வந்து சொன்னாங்க அப்படின்னா, மகாராஷ்டிராவில் பாஜக வின் பண்ணுவாங்க, ஆனால் 150 சீட்ஸ் தான் வின் பண்ணுவாங்கன்னு இவ்வளோ நம்பர்ஸ் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ இதையும் தாண்டி 220 சீட்ஸ் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்கன்னொடனே இதை வந்து எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதே வந்து I.N.D.I.A கூட்டணி மகாராஷ்டிராவில் எவ்வளோ சீட்ஸ் லீட் எடுத்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, வெறும் 55 சீட்ஸ் தாங்க வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைசிங்காக வந்திருக்கு. ஏன்னா எக்ஸிட் போல் இதுக்கு முன்னாடிலாம் என்னதான் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிட்டாலும் ஒரு சில அரசியல் வல்லுநர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த எக்ஸிட் போலை நம்பவே முடியாதுப்பா, இந்த எக்ஸிட் போல் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹரியானா எலெக்ஷன்லையும் சரி நிறைய விஷயத்தில் எக்ஸிட் போலில் சொன்னது அப்படியே ஆப்போசிட்டாக தான் வந்து நடந்துச்சு. அதுலேயும் இதே மாதிரி காங்கிரஸ் கூட மகாராஷ்டிராவில் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மகாராஷ்டிராவில் ஒரு டஃபஸ்ட் சுச்சுவேஷன் தான் வந்து இருக்குன்னு ரொம்ப இதை வந்து நம்ம ரொம்ப உற்று நோக்கி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இப்படி இருக்கும்போது இப்போ ஒன் சைடாக தேசிய ஜனநாயக கூட்டணி இவ்வளோ சீட்ஸ் லீட் எடுத்திருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுதுங்க. ஆனால் என்னதான் மகாராஷ்டிராவில் வந்துக்கிட்டு இருக்க தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தாலும், ஜார்க்கண்டில் நடந்துட்டு வந்துட்டு இருக்க விஷயம் பாஜகவுக்கு ஒரு அதிர்ச்சியை தாங்க வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா ஜார்க்கண்ட்லையும் பாஜக தான் ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுகள் எல்லாமே வந்துச்சு. எப்படியும் பாஜக 40 சீட்ஸுக்கு மேலே வின் பண்ணி ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னா எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்துச்சு. ஆனால் இப்போ ஜார்க்கண்டில் என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது அப்படின்னா, I.N.D.I.A கூட்டணி வந்து 51 சீட்ஸ் லீடிங்கில் வந்து இருக்காங்க. இதே தேசிய ஜனநாயக கூட்டணி வெறும் 28 சீட்ஸில் தான் வந்து லீடிங்கில் வந்து இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஜார்க்கண்டில் எப்படியும் I.N.D.I.A கூட்டணி ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஸோ இப்போ வந்து தேர்தல் முடிவுகள் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஃபுல்லாக கவுண்டிங் முடிஞ்சாதான் எப்படி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்றத நம்மளால் வந்து சொல்ல முடியும். ஆனால் இப்போ வர முடிவுகளை வச்சே ஓரளவுக்கு ரிசல்ட்டை வந்து சொல்லிடலாம். மகாராஷ்டிராவில் வந்து பாஜக ஆட்சியை பிடிச்சிருவாங்க, ஜார்க்கண்டில் வந்து I.N.D.I.A கூட்டணி தான் வந்து வரப்போகிறாங்கன்னு. ஆனால் இப்போ வந்திருக்கிற முடிவுகளை வச்சு பாஜகவோட ஆதரவாளர்கள் மட்டும் மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருப்பாங்க அப்படின்றது க்ளீனாக புரியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இருக்க தேர்தல் முடிவுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.